ஓம் கணானாம் த்வா கணபதிஹம் நவாமஹே கவிம் கவீனாவுபஸ்ரவஸ்தமம் ஜேஷ்டராஜம் பிரம்மணாம் பிரம்மணஸ்பதானஷ்டிண்வன்னோதிவிஷ்யதசாதனம். ஓம் ஸ்ரீ மகாகணாதிபதயே நமஹ. ஓம் கம் கணபதயே நமஹ. குருர்பிரம்மா குருர்விஷ்ணோர் குருர்தேவோ மகேஸ்வரः குருர்சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹ. குருவே சர்வலோகானாம் விசுஜே பவரோகிணாம் நிதயே சர்வவித்யானாம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தயே நமஹ. சத்குருச்சரணாரவிந்தாப்யாம் நமஹ. சதாசிவசமாரம்பாம் குப்புஜோஷாச்சாரியமத்யமாம் அஸ்மதாச்சாரியபர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். ஓம் ஸ்ரீ மகாகணபதயே நமஹ. ஓம் ஸ்ரீ நவக்கிரக தேவதாபியோ நமஹ. ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் ஸ்ரீ குப்புஜோசியர் திருவடிகள் போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ வெங்கடாஜலம் ஜோசியர் திருவடிகள் போற்றி போற்றி. அன்பின் சொந்தங்களே, நிகழும் மங்களகரமான 1191ஆம் ஆண்டு ஸ்வஸ்தி ஸ்ரீ துன்முகி வருஷம் தக்ஷணாயனம் கிரீஷ்ம ரிது ஆடி மாதம் 18ஆம் நாள் காலை 9:30 மணிக்கு பூச நட்சத்திரத்தில் கன்னியா லக்னத்தில் guru பகவான் சிம்மராசியிலிருந்து கன்னியா ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். கன்னியா ராசிக்கு பெயர்ச்சி அடையக்கூடிய guru பகவான் எந்தெந்த மாதிரியான பொதுவான பலன்களை ஏற்படுத்துவார் அப்படிங்கிறத நாம பார்க்கலாம். கன்னியா ராசியில உத்தர நட்சத்திரத்தினுடைய சாரம் பெற்று guru பகவான் ஆடி மாதம் 18ஆம் தேதி சிம்மராசியிலிருந்து கன்னியா ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். உத்தர நட்சத்திரம் அப்படிங்கிறது சூரியனோட நட்சத்திரம். அரசியல் சார்ந்த விஷயங்கள்ல ஒரு சில சலனங்கள் ஏற்பட்டு மறையும். guru பகவான் கன்னியா ராசிக்கு பயிற்சியாகக்கூடிய சமயத்துல கன்னியா லக்னத்துல பயிற்சி ஆகிறாரு. லக்னத்துக்கு 3ஆம் இடத்துல செவ்வாயும் சனியும், லக்னத்துக்கு 6ஆம் இடமான கும்பராசியில கேதுவும், லக்னத்துக்கு 12ஆம் இடமான சிம்மராசியில ராகுவும் இருக்கிறாங்க. இந்த மாதிரி பயிற்சியாகக்கூடிய சமயத்துல மற்ற கிரகங்களுடைய சஞ்சாரங்களை வச்சு பார்க்கும்போதும் சில பொது பலன்களை நம்மளால சொல்ல முடியும்.
முக்கியமாக நமது நாட்டினுடைய அந்நிய செலாவணி அதிகரிக்கும். நிறைய இந்தியர்கள், வெளிநாட்டு பயணத்திற்கு ஆசைப்பட்ட இந்தியர்கள் இந்த வருடம் வெளிநாடு செல்வதற்குண்டான வாய்ப்புகள் வரும். அதே வேளையில நம்ம நாட்டிற்கு அந்நிய செலாவணியும் அதிகரிக்கும். ஏற்றுமதி கட்டாயமான முறையில் அதிகரிக்கும். இறக்குமதிக்கான தேவையும் அதிகரிக்கும். பொருளாதாரத்தை பொறுத்தவரை guru பகவான் peyarchi ஆகும்போது சுக்கிரன் கடகராசியில் இருக்கிறாரு. அது நீர் ராசி. என்னதான் கன்னியா லக்னத்துக்கு தன பாக்கியாதிபதியாக சுக்கிரன் இருந்தாலும் கூட, லாபஸ்தானத்துல சஞ்சாரம் பண்ணினாலும் கூட, அவர் இருக்கக்கூடிய இடம் நீர் ராசி. பொருளாதாரத்துல அப்பப்போ கொஞ்சம் ஏற்ற இறக்கங்கள் இருக்கும். guru தனது ஐந்தாம் பார்வையாக மகர ராசியையும், ஏழாம் பார்வையாக தனது சொந்த வீடான மீன ராசியையும், தனது சம வீடான ரிஷபராசியை ஒன்பதாம் பார்வையாகவும் பார்க்கிறார். கிட்டத்தட்ட ஒரு 4 வருடங்களுக்கு பிறகு guru தனது சொந்த வீட்டை பார்க்கிறார். 2013-14 அந்த காலகட்டங்களில் guru பகவான் மிதுன ராசியிலிருந்து தனது சொந்த வீடான தனுசு ராசியை பார்த்தாரு. கிட்டத்தட்ட ஒரு 4 வருடங்களுக்கு பிறகு இப்பொழுது தனது இன்னொரு சொந்த வீடான மீன ராசியை பார்க்கிறார். guru பகவானுக்கு 2 ஆட்சி வீடு தனுசு, மீனம். guru பகவானுடைய உச்ச வீடு கடகம். guru பகவானுடைய நீச வீடு மகரம். guru பகவானுடைய சொந்த வீடு இரண்டுமே உபய ராசியை சார்ந்தவையாகும். அதனாலதான் guru பகவான் யாருக்கெல்லாம் ராசியாதிபதியா இருக்கிறாங்களோ அவங்களுடைய அடிப்படையான குணமே மற்றவர்களுக்கு உதவி புரிகிற மாதிரியே இருக்கும். guru பகவானை தேவகுரு அப்படின்னு சொல்லுவாங்க. guru பகவானுடைய வாகனம் யானை. பிரகஸ்பதி அப்படிங்கிற பேரும் அவருக்கு உண்டு. தேவர்களுக்கெல்லாம் அவர்கள் எந்தெந்த மாதிரி நடக்க வேண்டும், எந்தெந்த மாதிரியான காரியங்களை எப்பொழுது செய்ய வேண்டும் என்று சொல்பவர். 100% முழுமையான சுபகிரகம். எல்லா விதமான ஐஸ்வர்யங்கள், சம்பத்துகள், சொத்துக்கள், குழந்தை செல்வம் ஆகியவற்றை சொல்பவர். பிரஷ்னப்படி ஒரு பிரஷ்னம் பார்க்கும்போது guru பகவான் நல்ல நிலையில இருந்தா மட்டும்தான் அந்த பிரஷ்னத்துக்குண்டான பலன் யாருக்கு பார்க்குறாங்களோ அவங்களுக்கு கிடைக்கும். பொதுவாக guru பகவானுக்குரிய பரிகாரங்கள் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, ஆலங்குடி நவக்கிரக கஷேத்திரம் ஆலங்குடி போயிட்டு வர்றது, சிவகங்கை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பட்டமங்கலம் அந்த கோவிலுக்கு போயிட்டு வர்றது, 108 திவ்ய தேசங்களில் ஒன்றும் நவதிருப்பதியில் ஒன்றுமான நம்மாழ்வார் அவதரித்த ஸ்தலமான ஆழ்வார் திருநகரி வைணவத்தலம், அது guru பகவானுடைய கஷேத்திரம். அடுத்ததாக திருச்செந்தூர்ல முருகனே ஆதி குருவாக அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு நிலைமை, அதை வழிபட்டாலும் அதுவும் ஒரு மிகச்சிறந்த பரிகாரமாக இருக்கும். இது எல்லாவற்றையும் விட மானசீகமா நீங்க யாரெல்லாம் குருவா நினைக்கிறீங்களோ அவங்கள தினமும் நாம இருக்கக்கூடிய இடத்துல இருந்து வணங்கி வந்தாலே ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். பொதுவாக முன்னோர்களையும் பெரியோர்களையும் குருமார்களையும் நிந்திக்காமல் இருந்தாலே guru பகவான் நமக்கு நன்மையை செய்வார். guru பகவானை பொறுத்தவரை யாரெல்லாம் நேர்மையான வழியில சிந்திச்சு நேர்மையான வழியில போறாங்களோ அவங்களுக்கு மிக மிக உதவியாக இருப்பார் அப்படின்னு சொல்லலாம். இனிமே நாம 12 ராசிக்காரர்களுக்கான பொதுவான இந்த guru peyarchi மாற்ற பலன்களை பார்க்கலாம்.